Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க நம்ம எடுக்கக்கூடிய பாலிசியோடைய ஃபார்மு, அதாவது நம்மளுடைய பாலிசியோட கிட்டு இப்படி தான் எனக்கு கொடுத்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாணி போஜன் இருக்காங்க இல்லையா, சீரியல் ஆக்ட்ரஸ்ஸு, அதாவது சின்னத்திரை நயன்தாரான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வாணி போஜனே சொல்லியிருப்பாங்க ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க அப்படின்ட்டு. இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க, நான் இதை முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் இந்த இன்சூரன்ஸ் நான் எடுத்ததுனால எனக்கு என்ன நல்லது நடந்தது அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். நம்மளுடைய பிளானோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் காம்ப்ரஹென்சிவ். இதுதாங்க இந்த கார்டு தாங்க, இந்த கார்டு தாங்க அந்த இடத்துல பேசுனுச்சு. வேறு எதுவுமே பேசலை, வேறு எதுவுமே நமக்கு வந்து பேசலை. இந்த கார்டு தான் நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து பேசுனுச்சு. அதாவது நமக்கு இப்போ எப்படி ஏடிஎம் கார்டெலாம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இந்த கார்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய பாலிசி நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த கார்டு தாங்க பேசுனுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போகலை. என் பையனுக்கு வந்து விபத்து நடக்கும்போது என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபா காசு தாங்க இருந்தது. 400 ரூபா காசை வச்சுக்கிட்டு எங்கள் பாப்பா தாங்க அந்த 500 ரூபா காசை வந்து என்னுடைய பொண்ணு சேர்த்து வச்ச சேமிப்பு காசு மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. நான் போனது எந்த நம்பிக்கையில் தெரியுமா? இந்த கார்டு இருக்குங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில் தான் நான் போனேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்டு தாங்க அந்த இடத்துல பேசுனுச்சு, நான் கூட பேசலை, இந்த கார்டு தான் பேசுனுச்சுன்னு நான் சொல்லுவேன். அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த வருஷமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அக்டோபரோட 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. நான் அகைன் வந்து அக்டோபர் வந்து நான் வந்து ப்ரீமியம் பே பண்ணணும். ஆனால் என்கிட்ட பணம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து நான் பே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து லைஃப் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் ரொம்ப மஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் காப்பீடுங்கிறது ரொம்பவும் இன்றியமையாதது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த காப்பீடு வந்து எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்மளுடைய சேமிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பணம் போகிறது இந்த டாக்டருக்காக தான், இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தான் நமக்கு செலவாகும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா. அதனால் எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. என்னுடைய பையனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னமும் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்கோம். பையன் வந்து 4 மாதம் வந்து ரெஸ்ட்டில் இருந்தார். அப்போ வந்து அவரோட பிஸ்னஸ் எல்லாமே வந்து நல்லா ரன் ஆகிட்டு இருந்த கடை எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சி. கொலாப்ஸ் மீன்ஸ் என்ன, சேல்ஸே இல்லை, கடன் ஆகிடுச்சி. கடையை நம்பி தான் நிறைய தம்பி வந்து கடன் வாங்கி வச்சுருந்தாரு. கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, இஎம்ஐ அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையானது. அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தம்பி வந்து சரி பண்ணிக்கிட்டு இப்போ தான் வராரு. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்து பல்லெல்லாம் கட்டும்போது 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா மாதிரி எனக்கு செலவாயிடுச்சு. அதெல்லாமே வந்து என்னால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல. அப்போ நான் இன்னும் இன்சூரன்ஸ் எடுக்காமல் இருந்திருந்தாக்கா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இருக்காங்க இல்லையா, முருகலக்ஷ்மி மேம், முருகலக்ஷ்மி அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஏஜென்ட்டு. இவங்களுடைய நம்பர் வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டர்லேருந்து தான் நான் எடுத்தேன். ஆனால் வந்து ரொம்ப நாள் அவங்கள நான் ஃபாலோ பண்ணேன், அவங்களும் என்னை ஃபாலோ பண்ணாங்க. ஃபைனலி நான் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி தான் இந்த இன்சூரன்ஸே நான் எடுத்தேன். ஆனால் இது எடுத்ததுனால நான் எவ்வளோ பெரிய சிக்கல்லேருந்து மாட்டாமல் நான் காப்பாற்றப்பட்டங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். அதனால் எல்லாருமே வந்து இன்சூரன்ஸ் எடுங்க. நீங்களே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வாணி போஜன் வந்து சொல்லுவாங்க, ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்டார் எடுங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ஸ்டார் எடுங்க. அது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு கிளைம் எல்லாம் ஈஸியாக கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் வந்து மேடமுடைய நம்பர் கொடுக்குறேன், அதாவது என்னோட இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுடைய நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு இந்த ஸ்டார் காம்ப்ரஹென்சிவ்ங்கிற பிளானே வந்து அவங்க தான் எனக்கு போட்டு கொடுத்தாங்க. மற்ற விவரங்கள் எல்லாமே அவங்கள்ட்ட பேசிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க வந்து நமக்கு நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாமே கேட்பாங்க. பேமெண்ட் வந்து அவங்க ஜிபே தான் பண்ண சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுடைய லிங்க் எனக்கு கொடுத்துருந்தாங்க, பேமெண்ட் லிங்க்கு. அதன் மூலியமாக தான் நான் பே பண்ணேன். பேமெண்ட் மட்டும் அது என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. மேடமை வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் டீட்டெயில், அதுக்கப்புறம் எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் கூட அவங்க பண்ணுறாங்க. அந்த விவரங்கள்லாம் தேவைப்பட்டதுன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. மேம் வந்து சென்னையில் தான் இருக்காங்க. சென்னை வாசிகளாக இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியூர்களுக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.